மாயே மாயே விஷ்ணுமயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குருவருளாலும் Maayan Mayamல Aanmeegam மட்டுமல்ல, அமானுஷ்யம் மட்டுமல்ல, சோழி பிரசன்னத்தையும் தொடர்ந்து பேசி வருகிறேன். அந்த வகையில பார்க்கும்போது Maayan Mayam இதை நீங்க தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி என் அன்னை வாராகியினுடைய முழுமையான அருளை பெறணும்னு நான் பிரார்த்தனை பண்றேன். அந்த வகையில ஒரு அருமையான காலம், காலம் செய்வது போல கடவுளும் செய்ய மாட்டார் என்பார்கள். அந்த காலம், அந்த காலத்தை தான் பரம்பொருள் நமக்கு நிர்ணயித்து தந்துள்ளது. இந்த காலத்தில் இதை செய்தால் வெற்றியை எளிதில் கைப்பற்றி விடலாம், வெற்றியை நோக்கி நாம் நகர்ந்து விடலாம் என்றெல்லாம் காலத்தை நம்முடைய ரிஷிகளும் மகான்களும் நமக்கு வகுத்து தந்துள்ளார்கள். அந்த வகையில பார்க்கும் பொழுது நம் ஒவ்வொரு மனிதனுமே எத்தனையோ துன்பங்களையும் துயரங்களையும் அனுபவித்தாலும் கூட, ஆனாலும் அவனுக்கு ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கைங்க. எதுவரையிலும் வருவது முற்றிலும் நன்மையே வரும் என நம்பி வாழ்கின்றான். யாரை நம்பி வாழ்கின்றான்? இறைவனை நம்பி வாழ்கின்றான். அந்த வகையில பார்க்கும்போது ஆதிசக்தியாம் பராசக்தி, ஆயிரம் வடிவங்கள், ஆயிரம் சக்திக்கு சொந்தக்காரியாக இருந்தாலும் கூட இந்த வடிவம் ஒரு அற்புதமான வடிவம். என் அன்னை, என் அன்னை வாராகி. வாராகியை இன்னொரு பெயரில் அழைப்பார்கள், வார்த்தாளி என்றுதான். இந்த வார்த்தாளி ஒவ்வொரு மனிதனுக்கும் பல ராத்திரிகள் வருவது உண்டு. சிவனுக்கோ சிவராத்திரி, என் அன்னை ஆதிசக்தாம் லலிதாவிக்கோ நவராத்திரி. ஆனால் இந்த ராத்திரிக்கு அவ்வளவு முக்கியம் உண்டுங்க. எத்தனையோ இரவுகளை எல்லாம் ராத்திரியில எல்லாம் நம்முடைய துன்பத்தின் துயரத்தோடு தான் நாம் அந்த அந்த ராத்திரியை நாம் கழிக்கின்றோம். அந்த துன்பமும் துயரமும் நம்மை விட்டு நீங்கி விடியற் காலையில், அந்த விடியற் காலை நேரத்துல நம்ம ஒரு சந்தோஷமா எந்திரிச்சோம்னா எல்லா ஆயிரம் கவலையும் எத்தனையோ பிரச்சனைகளையும் எதிர்த்து போராடுகின்ற ஒரு நிலைதான். ஆணாயின பெண்ணாயின யாராக இருந்தாலும் பிரச்சனைகள் சூழ்ந்த இந்த உலகத்துல நிம்மதியான விடுகின்றதா என்றால் இல்லை, கேள்விதான். அந்த வகையில் பார்க்கும் பொழுது ஒரு அருமையான ஒரு நிகழ்வு எத்தனையோ பேருடைய வாழ்க்கையில துன்பத்தை நீக்கி இன்பத்தை தருகிற ஒரு கணவன் மனைவியாயினும், மணவன் கணவியாயினும், பிள்ளைகளாயினும், நண்பர்களாயினும், யாராயினும் இந்த காலத்துல துரோகம். யாரெல்லாம் நம்ம நம்புறோமோ அவங்கெல்லாம் ஒரு காலகட்டத்தில் நம்மை விட்டு நகர்ந்து விடுகின்றார்கள். ஏதோ ஒரு எதிர்பார்ப்புல நம்ம வர்றாங்க, அந்த எதிர்பார்ப்பு கிடைக்காத பொழுது நகர்ந்து விடுகின்றார்கள். அப்படிப்பட்ட காலகட்டத்தில் நம்முடைய முன்னோர்கள் நான்கு வேதங்களை அமைத்தார்கள். ருக், யசுர், சாமம், அதர்வனம். இந்த அதர்வண வேதத்தினுடைய அற்புதமான ஒரு சக்தி தான் என் தாய் வார்த்தாளி. தசாவதாரத்துல நாராயணனுக்கு துணையாக நின்ற ஒரு அற்புதம் சக்தியும் இவர் தான். அதே நேரத்துல இரத்த பீஜன் என்று சொல்லக்கூடிய அசுரனை அழித்து ஒழித்தவளும் என் அன்னை வாராகிதான். அசுரர்களை மட்டுமா அழித்தால் நம் மனதிலே இருக்கக்கூடிய காம கோப குரோதங்களையும் அழிக்கின்ற சக்தி. கலங்கி நிற்கின்றோம், கண்ணீர் சிந்துகின்றோம், யாரும் இல்லையே என்ற ஒரு நிலையை நோக்கி நகரும் பொழுது ஒரு சக்தியை நோக்கி நாம் நகர வேண்டும். அதாவது எத்தனை நதிகளும் எத்தனை ஆலயங்களில் நாம் சென்று நின்றாலும் கூட, எத்தனையோ பரிகாரங்களை செய்து ஓய்ந்து விட்டாலும் கூட, அம்மா என்று அழைத்தவுடன் ஓடி வருகின்ற ஒரு அற்புத சக்தி தான் வாராகி. அந்த வார்காயினுடைய வாராகியே ஆயிரம் கோடி சூரிய பிரகாசம். அந்த ஆயிரம் கோடி லட்ச லட்ச கோடி சூரிய பிரகாசம் இதுக்கு சொந்தக்காரி தான் என் அன்னை வா வாராகி. அந்த வாராகியை வார்தாலி என்ற முறையில் வழிபட்டார்கள். ஆண்டவனை வழிபடுவதற்கு எத்தனையோ முறைகள் இருக்கின்றன. எத்தனையோ முறைகளை இறைவனை நாம் நெருங்கினாலும் கூட அதனுடைய அடிப்படை என்னன்னா அன்பு தானே. அதனாலதானே லலிதா சகஸ்ரநாமத்துல மாதிரேன்னு சொல்றோம், அம்மா என்று அழைக்கின்றோம். அந்த அம்மா என்று அழைத்தவுடன் ஆயிரம் நாமங்களும் அதில் அடங்கி விடுகின்றது. அந்த வகையில பார்க்கும்போது என் அன்னை வார்த்தாளி. இந்த காலம் கலியுகம், எந்த விதமான ஒரு பாதுகாப்பும் எந்த விதமான ஒரு நிம்மதியும் எந்த விதமான ஒரு நம்பிக்கையும் இல்லாமல் தான் நம் வாழ்வு நகர்கின்றது. ஆனால் அதே நேரத்தில் எத்தனையோ பேருங்க நம்பிக்கையோடு இவர் பாதம் பணிந்தவர்கள். இந்த தாமரை பாதத்தை பணிந்தவருடைய வாழ்க்கை எப்பொழுதுமே கதிரவனை கண்ட பனி போல் உருகி விடுகின்றது. அந்த வகையில் பார்க்கும்போது என் அன்னையினுடைய வழிபாடு எத்தனையோ விதங்க, வாராகியினுடைய வழிபாடுகளும் எத்தனையோ விதம். ஆனாலும் கூட நான் சொன்னேன் அல்லவா, நமக்கெல்லாம் ஒரு ராத்திரி தான். ஆனால் அந்த சொன்ன சிவராத்திரியாக இருந்தாலும் சரி, நவராத்திரியாக இருந்தாலும் சரி, முத்தான இந்த ஒன்பது நாட்களில் ஒரு அற்புதமான ராத்திரி தான் என் அன்னை வாராகிக்கே உரிய வாராகி ராத்திரி. அதான் ஆஷாட மாதம். இந்த ஆஷாட மாதத்தில் கொண்டாடப்படுகின்ற ஒரு தெய்வம் எதுன்னு பார்த்தீங்கன்னா என் அன்னை வார்த்தாளி. ஆஷாட மாதம் தொடங்குகின்ற அமாவாசை அடுத்து பிரதமை முதல் நவமி வரை, அதாவது ஆனி மாதம் அமாவாசை முதல் ஒன்பது நாட்கள் என் தாயை கொண்டாடுகின்றார்கள். எனக்கு எத்தனையோ கவலைகள்ங்க, இழந்ததை பற்றி கவலைப்பட வேண்டாம். கடந்த கால கசப்புகளும் வேதனைகளும் துன்பங்களும் மறந்துவிட்டு எதிர்காலத்துல பயம் இல்லாமல் நிம்மதியாக வாழ்வதற்கு ஒரு அற்புதமான ஒரு ரகசியம், சூட்சும ரகசியம். என்னுடைய அனுபவத்துல எத்தனையோ பேர் கலங்கி நிற்கும் பொழுதெல்லாம் இந்த மந்திரத்தை நான் சொல்லி தந்திருக்கின்றேன். ஒரு மந்திரம் என்பதெல்லாம் அந்த மந்திரத்துக்கு ரிஷி உண்டு, சந்த உண்டு, அனுஷ்டம் உண்டு. ஒரு மந்திரத்தை உச்சரிக்கின்ற காலமும் உண்டு. இந்த காலத்துல தான் இந்த பயிர் செய்யணும். இந்த பயிர் செய்தால்தான் இது தக்க பலனை தரும். ஆடிப்பட்டம் தேடி விதை என்றெல்லாம் சொல்லி இருக்கிறார்கள். அப்ப அந்த வகையில பார்க்கும் பொழுது என் அன்னை வார்த்தாளி, வார்த்தாளி அதாவது உழவு, அந்த தொழில், இந்த இரண்டுக்கும் கர்த்தா காரணகர்த்தா யாருன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான் தான். சனி பகவானுடைய பாதிப்பிலிருந்து விடுவதோடு பூமிக்கு சொந்தக்காரன் யாருன்னு பார்த்தா செவ்வாய். அதிலே தான் அவனை பூமிகாரன் என்று சொல்வார்கள். அந்த வகையில பார்க்கும் பொழுது சனி பகவானும் சூரிய சூரியனோடு கூடிய செவ்வாயும் நமக்கு துணை இருந்து விட்டால் அற்புதம்தான். ரெண்டு கண்கள் மாறிய மனிதனுடைய வாழ்க்கையில என்னுடைய அனுபவத்துல கர்மாவினுடைய பலனை தரக்கூடியதுல ஈடற்றவன் இணையற்றவன் சனி பகவான். இவன் கொடுப்பதை இவன் தடுப்பான், இவன் தடுத்து விட்டால் இவன் கொடுப்பான். அந்த வகையில சனி பகவானுடைய முழுமையான அருளை பெறுவதற்கும் சொல்வார்கள் ஜோதிடத்துல அர்த்தாசிரம சனி, ஜென்ம சனி, பாத சனி, கண்டக சனி என்றெல்லாம் அடுக்கிக் கொண்டே போனாலும் கூட அத்தனை சனி பகவானுடைய பலனுமே நம்முடைய கர்மா தான். ஒரு நற்பலன் விளைய வேண்டுமானால் சனி பகவான் அங்கு நின்று பலனை பகுத்து தந்து விடுவான், வகுத்து தந்து விடுவான். சனி பகவானுடைய முழுமையான அருளை பெறுவதற்கெல்லாம் ஒரே வழி என் அன்னை வார்த்தாளியினுடைய வழிபாடுதான். அதே நேரம் செவ்வாய் பூமிகாரன் என்று சொல்வார்கள். அரசு துறையில ஒரு நல்ல வேலை கிடைப்பதற்கும் இரத்தகாரகன் என்று சொல்வார்கள். சகோதர சகோதரிகளுக்கான காரகத்தன்மை உடையவன் என்றெல்லாம் செவ்வாய்க்குரிய காரகத்தன்மை. அதை விட ஒரு முக்கியமான விஷயம் புரிந்து கொள்கின்ற ஒரு காரகத்தன்மை. கணவன் மனைவியையோ மனைவி கணவனையோ ஒருவர் ஒருவர் புரிந்து கொண்டாலே அந்த இல்லறம் நல்லறமாக அமையும். அந்த இல்லறத்தை நல்லறமாக அமைத்து தருவதில் செவ்வாய் சிறப்பு. செவ்வாயினுடைய தெய்வம் முருகனாக இருந்தாலும் கூட அந்த அங்கார பதவியை பெற்று தந்தவர் மகாகணபதி. பார்த்தீர்களா? அந்த சிவபுத்திரன், அந்த சக்தி புத்திரன் ஆகிய மகா கணபதி முருகன் அருளை பெறுவதோடு ரெண்டு கிரகங்களுடைய அருளையும் ஒருமித்து பெறக்கூடிய ஒரு அற்புத சக்தி தான் என் தாய் வார்த்தாளி. என் தாய் வார்த்தாளி வாய்ப்பு கிடைக்கும் பொழுது, சந்தர்ப்பம் கிடைக்கும் பொழுது திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம், அந்த ஆலயத்தில் அமைகின்ற வார்த்தாளி அற்புதமான வடிவம். வார்த்தாளிக்கு உலகத்திலேயே ஒரு கோயில் இருக்குதுன்னா அது திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயத்தில் தான் வார்த்தாளிக்கு எட்டடி உயரத்தில் நின்று அமர்ந்த திருக்கோலம். மகிஷத்தின் மீது அமர்ந்து பயப்படாதே நான் இருக்கின்றேன் என்று யமபயத்தை நீக்குகின்ற ஒரு சக்தி தான் என் தாய் வார்த்தாளி. அந்த வகையை பார்க்கும்போது அற்புதமான இந்த மந்திரம். என் தாயை வழிபடுகின்ற முறையை சொல்கின்றேன். இந்த இந்த முறையை பாருங்கள், முற்று கவனியுங்கள். கண்ணீரால் அவளுக்கு காணிக்கை செலுத்துங்கள். பொன் கொடுத்தோ பொருள் கொடுத்தோ அலைய வேண்டாம். மனமுருக மனமுருக குருவாக ஏற்றுக்கொண்டு இந்த மந்திரத்தை மனமுருக சொல்லித்தான் பாருங்களேன். நான் சொன்னேன் அல்லவா, நதிகளில் நீராடினாலோ ஆலயம் சென்று தரிசித்தாலோ எத்தனையோ பரிகாரங்களும் செய்யாத ஒரு பலனை இந்த தாய் வார்த்தாளி தருவார். அதே நேரத்தில் நான் சொன்னேன் அல்லவா, ஆஷாட மாதம் ஒரு அருமையான சந்தர்ப்பம். இந்த ஒன்பது நாட்கள், அதாவது அதாவது அமாவாசைக்கு அடுத்த பிரதமை முதல் நவமி வரை ஒன்பது நாட்கள் என் தாய்க்கு உரிய நாட்கள். இந்த ஒன்பது நாட்கள் என் தாயை நான் சொல்லுகின்ற முறையில் வழிபட்டு பாருங்கள். இந்த முறை ஆதி காலத்தில் இருந்தே இன்றுதானே பொங்கலும் புளியோதரையும் கிடைக்கின்றது. ஆதி காலத்தில் அந்த என்ன கிடைச்சதோ, நாம் என்ன அருந்துகின்றோமோ அதையே நாம் வழிபடுகின்ற தெய்வத்திற்கு வழிபட்டு மகிழ்ந்த ஒரு காலம் உண்டு. அந்த வகையில் என் தாய் வாராகியை ஆதி காலத்திலேயே அதர்வண முறையில் வழிபட்டார்கள். இந்த முறையில் முயற்சித்து பாருங்கள். வாராகியை எப்படி வேணாலும் வழிபடலாம். நமக்கு என்ன ஒரு சந்தேகம்தான், எதுலையுமே ஒரு சந்தேகம். கண்ணிலே அன்பு இருந்தால் கல்லிலே தெய்வம் வரும். அந்த மாதிரி நம்ம கண்ணில் அன்பு இருந்தால் போதுங்க, இதயத்தில் வாராகி வந்து அமர்ந்து விடுவாள். ஒரு அற்புதமான மந்திரம் வார்த்தாளி மந்திரம். அதாவது ஓம் நமோ பகவதே ஓம் சமுத்திர குண்டலே தேப்பே தசகோடி சூரிய சமப்பிரபே கும் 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 ரத்த நயனே அஷ்டபங்க மந்திராசிதே பராசக்தி தேவசேனா நாயகியே வார்த்தாளி பிரஜண்ட பிரஜண்ட அட்டகாசினி மம வசம் குரு குரு சுவாக. அந்த கடைசி இதை பாருங்களேன், மம வசம் என்கிட்ட வாமா, எப்படி வரணும், நீ காலம் தாழ்த்தாது, விதியோ வினையோ என்னை நெருங்க விடாமல் செய்தாலும் நான் செய்த எத்தனையோ ஜென்மங்கள் சாப பாபங்கள் இருந்தாலும் அம்மா என்னை மறந்து விடாதே, குரு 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 சீக்கிரம் சீக்கிரம் வாமா, போதம்மா பட்ட துன்பங்களுக்கும் சிந்திய கண்ணீருக்கும் என்று அழைக்கின்ற ஒரு அற்புதமான ஒரு மந்திரம். இந்த மந்திரத்தை அங்கு வாருங்கள். என்னால் முடிந்த உதவியை நான் உங்களுக்கு செய்கின்றேன். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா திரும்பவும் ஒரு முறை சொல்கிறேங்க, இந்த மந்திரத்தின் சிறப்பு என்னன்னா, ஒரு மந்திரம் இருக்குன்னா அந்த மந்திரத்தை இத்தனை அஸ் அஷ்ட லட்ச தடவை நம்ம ஜபிக்கணுங்க. இத்தனை முறை நாம் ஜபித்தாலே உருவேற்றினால் தான் அந்த மந்திரம் நகரும். நம்பிக்கையோடு ஜபிக்கின்ற பொழுது அந்த மந்திரத்துக்கு சக்தி வரும். ஒரு குறிப்பிட்ட காலம் நம்ம மந்திரத்தை ஜபிச்சுட்டு தெய்வம் புலப்படவில்லையே, தெய்வம் கண்ணுக்கு நேரிலே வரவில்லையே, நாம் பிரச்சனையை தீரவில்லையெல்லாம் கிடையாதுங்க. இப்படித்தான் செய்ய வேண்டும் என்று ரிஷிகள் சொல்லி இருக்கிறார்கள். அப்படி செய்கின்ற ஒரு அற்புதமான சக்தி என் தாய். ஒரு முறை மனமுருக கண்களில் நீரோடு அவர் பாதத்தை பணிவோமானாலே போதுமே. திரும்பவும் ஒரு முறை சொல்கின்றேன். ஓம் நமோ பகவதே ஓம் சமுத்திர குண்டலே தேப்பே தசகோடி சூரிய பிரபே கும் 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 ரத்த நயனே அஷ்டபங்க மந்திராசிதே பராசக்தி தேவசேனா நாயகியே வார்த்தாளி பிரஜண்ட பிரஜண்ட அட்டஹாசினி மமவசம் குரு குரு சுவாகா என்ற மனமுருக பிரார்த்தனை செய்யணும். நமக்கெல்லாம் சொன்னேன் அல்லவா, இறைவனுக்கு எத்தனையோ பூஜா முறைகள், எத்தனையோ நைவேத்தியங்கள் எல்லாம் செய்து வழிபடுகின்றோம். இது அதர்வணத்தில் சூட்சம ரகசியமாக இருக்கக்கூடிய மந்திரம். இதை கேட்பவர்களும் பார்ப்பவர்களும் புண்ணியம் செய்தவர்கள். அந்த வகையில் பார்க்கும் பொழுது விடிய காலையில் எழுந்து விட வேண்டும். மனமுருக வாசல்ல கோலம் போட்டு தெளித்து மாவிலை கட்டி மனமுருக என்ற அன்னையை வழிபாடு செய்துவிட்டு இரவு பத்து மணி இவருடைய வழிபாட்டுக்கெல்லாம் இரவு நேரம். அதனால்தான் ராத்திரி ஆஷாட நவராத்திரி. என் தாயை வழிபடுவதற்கு இரவு நேரம் உகந்தது. ஒரு நிசப்தமான நேரத்துல நான் சொன்னேன் அல்லவா, இந்த ஒன்பது நாட்கள் என் அன்னை அந்த ஒன்பது நவ கிரகங்கள் என்பது போல நவ ரத்தினங்கள் போல மனமுருக வழிபாடு செய்யணும். எப்படி வழிபாடுனா, ஒரு அழகான புது தட்டு ஒன்று வாங்கிக்கங்க. அது எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம். அந்த தட்டில் ஒரு நுனி வாழையை வைத்து தண்ணி தெளித்து துடைத்து பச்சை மீன்கள், அதாவது மீன்கள் மச்சம்னு சொல்லுவாங்க மீன், அந்த மீனை வாங்கி ஒரு அஞ்சாறு மீனை வாங்கி அதில் வச்சுக்கணுங்க. தேன் வைத்து கொள்ள வேண்டும். அதாவது அந்த தேனை ஒரு எந்த தேனோடு எது சேர்த்தாலுமே அது அமிர்தமாக மாறிவிடும். அந்த தேனை அந்த மீனோடு தொட்டு என் அன்னையின் பாதங்களில் வைத்து மனம் முருக கண்களில் கண்ணீரோடு போதும் தாயே, எத்தனை பரிகாரம் தாயே, எத்தனை ஆலய தரிசனம் தாயே, எத்தனைகள் நதிகளை விட்டேன், தெரிந்தோ தெரியாமலோ அறிந்தோ அறியாமலோ என்னுடைய கர்மாவை ஒழித்து என் வாழ்வுக்கு வளர்த்து நான் இழந்ததை திரும்ப பெறுவதோடு நிம்மதியான ஒரு வாழ்வைத்தா, என் வாழ்வில் சந்தோஷத்தை நான் சந்தித்ததே என்று கலங்கி நிற்போமானால் என் அன்னை வாராகியைப் போல அருள்கின்ற ஒரு அமிர்தம், என் அன்னை வாராகியைப் போல அலை அலையாக வருகின்ற ஒரு அற்புதம். அதாவது சொல்வாங்க, அபிராமி பட்டர் சொல்வார், எண்ணுவதற்கு சமயங்களும் இல்லை, ஈண்டெடுப்பால் ஒரு தாயும் இல்லை, அமையும் அமையுறு தோழியர் மேல் வைத்த ஆசையுமே. அபிராமி அந்தாதி வாழ்க்கையில் படிக்கணும். இந்த காலம் முழுவதுமே அபிராமி அந்தாதி படிக்கணும். வாராகியை அபிராமி பட்டர் புகழ்ந்தது போல யாருமே புகழ்ந்ததல்ல. அந்த அபிராமியை சொல்ல பைரவி என்றார் என் அன்னையை சொல்கிறார். வாராகி வார்த்தாளி வராமுகி தண்டனி தண்டநாதா என்றெல்லாம் அடுக்கிக் கொண்டே போகிறார் என் அன்னையினுடைய நாமங்களை. அந்த வகையில திரும்பவும் ஒரு முறை சொல்கின்றேன். ஏன்னா மூன்று முறை, அதாவது கிட்டத்தட்ட ஒரு இருபத்தொரு முறை இந்த மந்திரத்தை நீங்கள் அங்கு சொல்லி அந்த பச்சை மீனை தேனில் அழைத்து என் அன்னைக்கு படைத்து மனமுருக வழிபட வேண்டும். ஓம் நமோ பகவதே ஓம் சமுத்திர குண்டலே தேவே தசகோடி சூரிய பிரபே குங்கும் குங்கும் ரத்த நயனே அஷ்டாங்க மந்திராசிதே பராசக்தி தேவசேனா நாயகியே வார்த்தாளி பிரஜண்ட பிரஜண்ட அட்டஹாசனி மமவசம் குரு குரு சுவாகா என்று மனதார பிரார்த்தனை செய்வோம். என்னுடைய அனுபவங்க. இந்த காலத்துலலாம் நாம் நன்றாக இருக்க வேண்டும், நாம் நலமாக இருக்க வேண்டும். யார் இருக்கிறாங்க? அந்த வகையில் பார்க்கும்போது ஒரு அனாதை போன்ற ஒரு வாழ்வுதானே. இந்த உலகத்துல யாருமே பிறக்கும் பொழுது பிறக்கும் பொழுது உறவோடு பிறக்கின்றோம், செல்லும் பொழுது உறவில்லாமல் தான் செல்கின்றோம். இருக்கின்ற காலத்திலே நமக்கு உறவாக, தாயாக, தந்தையாக, குருவாக, நண்பனமாக, சகலமாக கண்ணுக்கு தெரியாமல் நம்மை அரவணைத்து காக்கின்ற ஒரு அன்னை என் அன்னை வார்த்தாளி.